கொஞ்சமாவது உங்களுக்கு அறிவு இருக்கா? காசு அதிகமாக இருந்தால் இல்லாதவங்களுக்கு கொடுக்க வேண்டியதானே? எவ்வளோ பேர் பசியும் பட்டினியுமா கிடக்குறாங்க.
ஏங்க என்னங்க ஆச்சு?
இந்தாப்புல இதை சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்கா?
ம் நல்லா தாங்க இருக்கு.
இதை போய் டிச்சில் போட்டு போகிறாங்க.
கொஞ்சமாக அளவாக சாப்பிட்ணுங்கிற எண்ணமே நல்லா சாப்பிட்டக்கப்புறம்தான் ஞாபகத்துக்கே வருது.
ஏம்பிள்ள, பிறந்த வீட்டுக்கும் புகுந்த வீட்டுக்கும் என்ன வித்தியாசம்?
அப்படி கேளுங்க. பிறந்த வீட்டில் எங்களை நகையெல்லாம் போட்டு அழகாக அப்படியே அழகுபடுத்தி சீரி சிங்காரிச்சு உங்கள் வீட்டுக்கு அமுச்சு விடுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க தெரியுமா? என் கழுத்தில் கிடக்கிற நகையெல்லாம் சுரண்டிட்டு போய் அடகு கடையில் அடகு வச்சிருவீங்க. ஏங்க ஏதோ சீப்போவாமே.
என்னது சீப்போவா?
ஆ இல்லைங்க, இந்த பணத்தெல்லாம் ஃபோனில் அமுச்சு விடலாமாமே.
ஓ, ஜிபேவா?
ஆ அதாங்க அதாங்க அதாங்க. அதில் இந்த ரெண்டாயிரம் எங்கள் அண்ணனுக்கு அமுச்சு விடணும். ஃபோனில் அப்படியே அமுச்சு விடுங்களேன். இந்தாங்க.
ஆ கொடு.
என்னென்னலாம் கண்டுபிடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? ம்
ஆ அனுப்பிச்சுட்டோம்ல.
ஆ கொடுங்க பணத்தை. கையில வச்சுட்டு அமுச்சு விட்டேன்னு போய் சொல்றீங்களா?
ஏய் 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 ஏய்.
யாரை ஏமாத்த பார்க்குறீங்க? மியாவூ.
பிரவீனே, கோழி முட்டை இடுமா முட்டை போடுமா?
முட்டை இடும்பா.
ஏன் முட்டை போடக்கூடாது?
முட்டை போட்டால் உடஞ்சிரும்பா.
ஏங்க இங்க பாருங்களேன், ஆண்களை விட பெண்கள் தான் அதிக நாட்கள் உயிர் வாழ்றாங்களாங்க. எப்படிங்க?
ஏன்னா அவங்களுக்கு தான் பொண்டாட்டி கிடையாதே.
என்ன என்னை பார்த்தா லூசு மாதிரி தெரியுதா உங்க ரெண்டு பேத்துக்கும்? உங்களை காலையில ஏஞ்சா பல்லு விளக்கி விடணும், குளிப்பாட்டணும், சாப்பாடு ஊட்டணும். சாப்பாடு ஊட்டினதும் எங்கேயோ போயிடுவீங்க. உங்க பின்னாடியே நான் வந்து அலையணும். இப்படியே என் வாழ்க்கை ஃபுல்லாக ஓடுது. உங்களால் நான் எங்க எங்க எங்கன்னு பைத்தியக்காரி மாதிரி அலைய போறேன். நீ எப்போ போனே பாரு, எல்லாம் ஒன்னால தான்.
உங்களை யாருக்குமே பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க, இன்னும் நீங்கள் வாழ்க்கையில் நடிக்க கற்றுக்கலன்னு அர்த்தம்.
ஏன் பிள்ளை, I love you.
நானும் தாங்க உங்களுக்காக இந்த உலகத்தையே எதிர்த்து நான் சண்டை போடுவேங்க.
ஆனால் நீ எப்போ பார்த்தாலும் என் கூட மட்டும்தான் சண்டை போட்டுட்டே இருக்க.
என் உலகமே நீங்கள் தாங்க.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
உருட்டு வழியில் உருட்டி பொழைக்கும் குருட்டு உலகமடா.
அப்பா யானை மாதிரி இருக்கும், ஆனால் சின்னதா இருக்கும். அது என்னப்பா?
தெரியலப்பா.
குட்டி யானைப்பா.
பரவாயில்லப்பா, நாலு மணி எழுஞ்சிட்டா இப்படி இருந்தால் போதும்பா, வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடலாம்.
முன்னுக்கா நகருப்பா ஒன்றுக்கு வருது.
ஃபோனை பார்த்துக்கிட்டே இருந்தால் கண்ணு வலிக்குது, தூங்க போனால் கொசு கடிக்குது, வெளியே போனால் வெயில் அடிக்குது, வீட்டில் இருந்தால் போர் அடிக்குது. ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் பிரச்சனை வரலாம், ஆனால் பிரச்சனையே வாழ்க்கையாக இருந்தால் என்னதான் பண்ணுறது? ம்.
பிருந்தா, பிருந்தா,
என்ன?
பசங்க தூங்கிட்டாங்களா?
ஆ தூங்கிட்டாங்கங்க.
எனக்கு தூக்கம் வரல.
உப்புமா செஞ்சு தரட்டுமா? பைக்கு பெட்ரோலில் ஓடுது, காரு டீசலில் ஓடுது, டிவி கரண்டில் ஓடுது, ஆனால் நம்ம வாழ்க்கை மட்டும் கடன்லையே ஓடுது.
சூரியன் இல்லாமையும் வாழ முடியாது, சூரியனோடையும் வாழ முடியாது. அது மாதிரி தான் வாழ்க்கையும். பொண்டாட்டி இல்லாமையும் வாழ முடியாது, பொண்டாட்டியோடையும் வாழ முடியாது.
ஏங்க, அழகான மனைவி கிடைச்சவங்க அதிர்ஷ்டசாலியா, இல்லை அறிவான மனைவி கிடைச்சவங்க அதிர்ஷ்டசாலியா?
கல்யாணம் ஆகாதவங்க தான் அதிர்ஷ்டசாலி. ஹாய், கல்லறையில் கூட ஜன்னல் ஒன்று வைத்து உந்தன் முகன் பார்ப்பேன் அடி.
அப்பா அது முடியாதுப்பா, நம்ம வழக்குப்படி ஒன்று எழுதிடுவாங்க.
இந்த உலகத்தில் எங்கே தேடினாலும் உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி திரும்ப கிடைக்க மாட்டா, அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க.
எனக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்கு உன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டியை மறுபடியும் தேடுறதுக்கு? இந்த உலகத்தில் உங்கள் மனைவி கூட இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனை கண்டும் பயப்படாதீங்க. ஏன்னா அவங்களோட பெரிய பிரச்சனை இந்த உலகத்தில் வேறு எதுவும் கிடையாது.
ஏம்பல கொஞ்சம் கண்ணை மூடு.
எதுக்குங்க?
மூடு சொல்கிறேன்.
ஏதோ சர்ப்ரைஸா இருக்கும்.
இப்போ என்ன தெரியுது?
ஒண்ணுமே தெரியலைங்க, ஒரே இருட்டா இருக்கு.
நீ என் வாழ்க்கைக்குள்ளே வந்ததுக்கப்புறம் என் வாழ்க்கையும் இப்படி தான் பிள்ளை இருக்குது.